மரமும் கோடாரியும். ஒரு சிறிய காடு. ஒரு அடர்ந்த காட்டுப்பகுதியில் பல நூறு ஆண்டுகளாக வளர்ந்து நின்ற ஒரு பெரிய சந்தன மரம் இருந்தது. அது மிகவும் உயரமாக, கிளைகள் பரந்து பார்ப்பதற்கு கம்பீரமாக இருக்கும். அந்த காட்டில் வாழ்ந்த பறவைகள், விலங்குகள் என அனைத்துக்கும் அது நிழலும் அடைக்கலமும் தந்து வந்தது. அந்த மரத்துக்கு காட்டின் மீது மிகுந்த அன்பு இருந்தது. அருகில் மண்ணில் ஒரு சிறிய இரும்பு துண்டு துருப்பிடித்து கிடந்தது. ஒரு நாள் காட்டை பராமரிக்கும் ஒரு மனிதன் அந்த வழியாக வந்தான். அவன் அந்தச் சிறிய இரும்பு துண்டை கண்டான். ஆகா, இது நல்ல இரும்பு. இதற்கு ஒரு கைப்பிடி வைத்து ஒரு கோடாரி செய்தால் எனக்கு காட்டில் வேலை செய்ய உதவியாக இருக்குமே என்று நினைத்தான். சந்தன மரத்தின் தியாகம். அந்த மனிதன் இரும்பை தீட்டி கூர்மையாக்கி ஒரு கோடாரியாக மாற்றினான். ஆனால் அந்த கோடாரிக்கு ஒரு பலமான கைப்பிடி தேவைப்பட்டது. கோடாரி அந்த காட்டிலிருந்த சந்தன மரத்தின் அருகே வந்தது. பெரியவரே, வணக்கம். நான் தான் புதிய கோடாரி. எனக்கு வேலை செய்ய ஒரு பலமான கைப்பிடி தேவைப்படுகிறது. உங்கள் கிளையிலிருந்து ஒரு சிறு துண்டை எனக்கு தர முடியுமா என்று பணிவுடன் கேட்டது. சந்தன மரம் சற்று யோசித்தது. இது காட்டை பராமரிக்கும் நல்ல மனிதனின் ஆயுதம். அவனுக்கு உதவினால் காடு மேலும் செழிக்கும். சரி, எடுத்துக்கொள் என்று கருணையுடன் கூறி தனது உறுதியான கிளையிலிருந்து ஒரு சிறிய பகுதியை வெட்ட அனுமதித்தது. அந்த மனிதன் மகிழ்ச்சியுடன் அந்த கிளையைக் கொண்டு கோடாரிக்கு கைப்பிடி வைத்தான். இப்போது கோடாரி முழு வடிவம் பெற்று மிகவும் கூர்மையாகவும் வலிமையாகவும் மாறியது. துரோகம். கோடாரி சந்தன மரத்துக்கு நன்றி சொல்லிவிட்டு கிளம்பியது. நாட்கள் சென்றன. மனிதன் தினமும் கோடாரியை பயன்படுத்தி வந்தான். அந்த கோடாரி மனிதனின் பேச்சைக் கேட்டு முதலில் சின்ன சின்ன புதர்களை வெட்டியது. பிறகு காய்ந்த குச்சிகளை வெட்டியது. பிறகு ஒரு நாள் மனிதனுக்கு பெரிய மரங்களை வெட்டி விற்க வேண்டும் என்ற பேராசை வந்தது. அவன் கோடாரியை தூக்கிக் கொண்டு நேராக தான் கைப்பிடி கொடுத்த சந்தன மரத்தின் அருகிலேயே வந்தான். சந்தன மரம் அதிர்ச்சியுடன் கேட்டது, கோடாரியே, நீ என் நண்பன் அல்லவா? என்னை தாக்க வந்தாயா? எனக்கு என் எஜமானின் கட்டளைதான் முக்கியம் என்றது. மனிதன் அந்த கோடாரியால் சந்தன மரத்தை வெட்ட ஆரம்பித்தான். கோடாரி கூர்மையாக இருந்ததால் மரத்தை வெட்டுவது சுலபமாக இருந்தது. சந்தன மரம் மிகுந்த வேதனையுடன் சரிந்து விழத் தொடங்கியது. கடைசியாக மரம் தரையில் விழும்போது அது கண்ணீருடன் கோடாரியை பார்த்து சொன்னது, ஐயோ, நான் செய்த தவறு இதுதான். நீ வெறும் இரும்பாக இருந்தபோது என்னை தாக்க உனக்கு வலிமை இல்லை. ஆனால் உனக்கு நானே என் சொண்ட கிளையை கைப்பிடியாக கொடுத்து என்னை தாக்கும் வலிமையை உனக்கு வழங்கினேன். இது என் தியாகத்துக்கு நான் கொடுத்த விலை. கோடாரி எந்த பதிலும் சொல்லவில்லை. தன் சொந்த பகுதியைக் கொண்டே தான் வாழ்ந்த மரத்தை வெட்டி வீழ்த்திய பாவத்துடன் அங்கிருந்து நகர்ந்தது. நீதிக்கதை உணர்த்தும் பாடம். முக்கிய நீதி: உன் சொந்த கையை வைத்தே உனக்கு பள்ளம் தோண்டுபவன் எதிரியை விட ஆபத்தானவன். விளக்கம்: நம்பிக்கை துரோகம் செய்பவர்களுக்கு நம்முடைய பலம் அல்லது உதவியை கொடுத்தால் அது நமக்கே எதிராக திரும்பிவிடும். யாருக்கு உதவுகிறோம், யாருக்கு நமது பலத்தை வழங்குகிறோம் என்பதில் நாம் மிகவும் விழிப்புடன் இருக்க வேண்டும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். புதுச்சுருத்தை லைக் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்தை காமெண்ட் பண்ணுங்க. Okay, bye bye.